நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரக்கமுள்ள தேவன் அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு காலையிலும் நமக்கு செய்து நம்மை விசாரித்து நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஆம், அவர் என்றென்றைக்கும் நமக்கு போதுமான தேவனாயிருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 21வது வசனம். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. சமாரியாவில் இயேசு வந்தபோது அங்கே ஒரு ஸ்திரீயை சந்திக்கிறார். அவளுடைய வாழ்வின் எல்லா ரகசியங்களையும் இயேசு அவளுக்கு அறிவித்தார் என்று பார்க்க, அதை கேட்டு அவள் திடுக்கிட்டு ஆச்சரியப்பட்டு அந்த பட்டணம் முழுவதையும் இயேசுவினிடத்திலே கூடி வர செய்தாள். ஆம், பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த ஸ்திரீயினிடத்தில் இயேசு சொல்லுகிறார், நான் சொல்லுகிறதை நம்பு என்று சொல்லுகிறார். காரணம், அந்த நாட்களில் எருசலேமிலே தேவனை தொழுது கொள்ள வேண்டும். ஜனங்கள் எல்லாரும் எருசலேமுக்கு போவார்கள். அப்போ அப்படிப்பட்டதான சூழ்நிலையில இயேசு சொல்லுகிறார், இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். ஆம், இன்றைக்கு கூட நாம் இந்த வார்த்தையின் நிறைவேற்றத்தை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் நாமத்தை பிரஸ்தாபமாக்கும் எந்த ஸ்தானத்திலும் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை நாம் எங்கு பிரஸ்தாபமாக்குகிறோமோ, மலையிலோ காட்டிலோ கடலிலோ வீட்டிலோ எங்கு பிரஸ்தாபமாக்குகிறோமோ, சபையிலோ ஆலயத்திலோ எந்த இடமாயிருந்தால் அங்கே வந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே திட நம்பிக்கையோடு நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை பற்றி கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம் என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்க. ஓய்வு நாளிலே நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே ஜெபம் பண்ணினோம், அங்கே சில ஸ்திரீகள் கூடி வந்தார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிதாவை தொழுது கொள்ளும் காலம். அந்த கூடுகையிலே தான் தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ வந்து கேட்டுக்கொண்டிருந்தாள்.
பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி ஆண்டவர் அவளுடைய இருதயத்தை திறந்தருளினார் என்று பார்க்கிறோம். இவ்விதமாக பாருங்கள், அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று படிக்கிறோம். இப்படி அவர்கள் ஆண்டவரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களானார்கள். ஆம், இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். அந்த காலம் வந்திருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களில் பிரயோஜனப்படுத்தி அநேக ஆத்துமாக்கள் தேவனை அறியும்படி, அநேகர் தேவனுக்கு தங்களை ஒப்புவிக்கும்படி, ஆண்டவருடைய கற்பனைகளை ஏற்று காத்து நடக்கும்படியாக அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை நீதியின் பாதையிலே நடத்துவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகள். நீர் நல்லவர் ஆண்டவரே. பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. நான் சொல்லும் வார்த்தையை நம்பு என்று அன்றைக்கு சமாரிய ஸ்திரீனிடத்திலே சொன்னீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் கண்கூடாக அதை பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். பிதாவை நாங்கள் எங்கும் தொழுது கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். நல்ல விசுவாசத்தை தந்திருக்கிறீர், நல்ல இருதயத்தை தந்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவ்விதமாய் ஆசீர்வதியும். இன்னும் சந்திக்கப்படாத ஆத்துமாக்கள் சந்திக்கப்பட, தேவநாம மகிமைப்பட பரிசுத்தாவியானவர் இரக்கம் செய். இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகள் காண, என் நாமத்தை பிரஸ்தாபமாக்கும் எந்த ஸ்தானத்திலும் நான் வருவேன், வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர். அவ்விதமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை இவர்கள் குடும்பமாய் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் இந்த நாளிலே அருள் புரியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.